வல்லமை மாட்சிமை நிறைந்தவர், மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. பாடுவோம். வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. எல்லாரும் கரங்களை அசைத்து ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே, உமக்கே, ஆராதனை உமக்கே. உங்கள் சிறகுகளின் நிழலில் என்னென்றும் மகிழ செய். பாடுவோமா? உங்கள் சிறகுகளின் நிழலில் என்னென்றும் மகிழ செய்தி. தூயவரே துணையாளரே, என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, என் தூயவரே துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. பாடுவோம். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஓ ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் ஆராதனை நாயக நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரையாமே உம்மை ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயக நீரே, நீரே, வேந்தனும் நீரே, ஆராதனை நாயக நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
ஆராதனை
ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே. விதி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்னென்றும் தொழுதிடுவே. விதி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்னென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயக நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆராதனை நாயக நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை ஆமென். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே.
ஆராதனை நாயகன்
நீரே, நீரே,
ஆராதனை வேந்தனும் நீரே,
நீரே, ஆராதனை நாயக நீரே, நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம் மகிமையின் தேவன் நீரே. மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம் மகிமையின் தேவன் நீரே. முழங்கால் யாவுமே மகிழ்வுடன் துதித்திடவே. முழங்கால் யாவுமே மகிழ்வு துதித்திடவே. ஆராதனை நாயக நீரே, நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆராதனை நாயக நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. தொட்டால் போதும்
எந்தன் வாழ்க்கை மாறுமே.
மாறுமே.
எல்லாம் மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே. தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறும்.
தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறும்.
மாறுமே.
தொட்டால் போதும்
எந்தன் வாழ்க்கை மாறுமே.
எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கை, உன் பாச கைகள் எட்டி என்னை தொடருமே. பாடுவோம். எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உன் பாச கைகள் எட்டி தொடருமே.
என்னை தொடணுமே.
கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறலை, கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் எந்தன் தொடணுமே, என்னை தொடணுமே, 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 என்னை தொடணுமே, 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 என்னை தொடரணுமே. எட்டிக்காய் போல் கசக்கும் இந்த வாழ்க்கையை உன் பாச கைகள் தொடருமே. எட்டிக்காய் போல் கசக்கும் இந்த வாழ்க்கையை உன் பாச கைகள் எட்டி என்னை தொடரணுமே. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதரை, கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தர் எந்தன் கதரை கேளும். கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம்
கர்த்தா எந்தன் கதறல் கேளும்.
தொடருமே, தொடருமே, என்னை தொடருமே, தொடரும், தொடருமே, என்னை
தொடணுமே,
என்னை தொடருமே. தொட்டு சுகமாக்குமை இயேசுவே, நீ தொட்டால் போ எந்தன் வாழ்க்கை. எல்லாம் சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியோடு ஒரு தொடுதலுக்காக.
தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
ஆமீன். பன்னிரண்டு வருடங்கள் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தை தொட்ட பொழுது சுகம் உண்டானது.
தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
இயேசு குஷ்டரோகியை தொட்ட பொழுது சுகமானது.
தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
இந்த நாளில் உங்களை தொடுகிறவர் உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார்.
தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
வாழ்க்கை மாறுமே. கடன். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனத்தை எடுத்து வாசிப்போம். சீக்கிரமாக வாசித்து சீக்கிரமாக செய்தியை முடித்து நாங்கள் சீக்கிரமாக ஜெபித்து நாங்கள் எல்லாரும் சீக்கிரமாக வீடுகளுக்கு கடந்து போகலாம். ஆமென்.
பிள்ளையின் தாயோ
பிள்ளையின் தாயோ நான் உம்மை விடுகிறதில்லை என்று ம்.
நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையோ உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள்.
ஆ, ம் ம் ஆமென்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவள் பின்னே போனான்.
சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். அந்த அதிகாரத்திலே ஒரு ஸ்திரியை குறித்து சொல்லப்படுகிறது. சுனேமியாவுக்கு போகிற பொழுது அங்கே ஒரு ஸ்திரீ இருக்கிறாள். அந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கை குறித்து உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நாங்கள் அதிலிருந்து ஒரு சில சம்பவத்தை மாத்திரம் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஆமே நம்முடைய ஆமீன் இந்த ஆமென் இந்த நேரத்துக்கு இந்த ஆமென் இந்த சுகமளிக்கும் ஆராதனைக்கு நமக்கு தேவையான பகுதியை மாத்திரம் நாங்கள் வாசித்து நாங்கள் ஆமென் நாங்கள் என்ன செய்வோம், கடந்து போக போகிறோம். ஆகவே அந்த ஸ்திரியை குறித்து உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்திரீ ஆமென் நாலாம் அதிகாரத்திலே ஆமென் பதிமூணாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது அவர் பார்த்து ம்
அவன் கேயாசியை பார்த்து, இதோ இப்படிப்பட்ட சகல சலகரணையோடும் எங்களை விசாரித்து வருகிறாயே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ம் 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 ம்
ராஜாவின் இடத்திலாவது சேனாதிபதிகளிடத்திலாவது உனக்காக நான் பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று அவளை கேள் என்றான்.
ம் ஆ அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள்.
ஏற்கனவே அவள் எப்படி இருக்கிறார்? சுகமாக இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார், சமாதானமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எலிசா என்கிற தீர்க்கதரிசி அந்த வீட்டிலே தங்கும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த ஸ்திரீ சொல்லுகிறார், இந்த தீர்க்கதரிசியை நம்முடைய வீட்டிலே தங்க வைப்போம் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசியை கனப்படுத்தி அந்த தீர்க்கதரிசி வருகிற பொழுதெல்லாம் அந்த வீட்டிலே தங்குற பொழுதுதான் ஒரு நாள் பார்க்கிறார், இந்த வீட்டிலே ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அந்த குறையை கூட அந்த ஸ்திரீ என்ன செய்கிறார்? நிறைவா ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆமென் சொல்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆமே எந்த குறைகள் இருந்தாலும் குறைகளே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. ஆமே, நாங்கள் அந்த குறைவுகளிலே நமக்கு இருக்கிற நிறைவை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆமென், அதிலே நாங்கள் என்ன சந்தோஷப்பட வேண்டும். ஆகவே தான் அந்த ஸ்திரீ, என் ஜனத்தின் நடுவே நான் சுகமா இருக்கிறேன், எந்த கவலை இல்லை, எந்த வேதனை இல்லை, எந்த சஞ்சலமும் இல்லை என்று சொல்லி.
சுகமாய்.
ஆனாலும் எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இல்லை, உனக்கு ஒரு குறை இருக்கிறது, அந்த குறையை நான் என்ன செய்ய போகிறேன், நிவர்த்தி செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு நாங்கள் பார்க்கிறோம், அந்த ஸ்திரீக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு பிறகு அவன் எலிசா என்ன செய்கிறார்? பதினேழு வசனம் வாசிங்கள்.
இந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து எலிசா தன்னோடே சொன்னபடி ஒரு உற்பத்தி காலகட்டத்திலே ஒரு குமாரனை பெற்றாள்.
அந்த ஸ்திரீ ம் ம் ஆமென். அப்ப அந்த ஸ்திரீக்கு இப்ப என்ன சந்தோஷம் என்ன உண்டாயிற்று? டபுள் சந்தோஷமாயிருச்சு. ஆமென் சொல்லு. ஆமென். முதல்ல எப்படி இருந்தால்? சுகமாக இருந்தாள்.
சுகமாயிருந்தால்.
இப்போ அவள் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் அவள் வீட்டுக்கு வந்துருச்சு. ஆமாவே இல்லையா?
ஆமென்.
ஆகவே அவள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார், மிகவும் சமாதானமாக இருக்கிறார். முன்பு இருந்த விட அவளுடைய வாழ்க்கையிலே என்னது முகம் மலர்ச்சியாக இருக்கிறது. கர்த்தர் தனக்கு ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் மிகவும் சந்தோஷமாக இருக்கிற காலத்திலே திடீரென்று ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்கிறது. இருபதாவது வசனத்தை வாசிப்போம்.
அவனை எடுத்து அவன் தாயினிடத்தில் கொண்டு போன போது அவன் மத்தியானம் மட்டும் அவள் மடியிலே இருந்து செத்து போனான்.
எடுத்து ம் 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 செத்து போனான் என்று சொல்லப்படுகிறது. ஆமென். எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும், எவ்வளவு சுகமாக இருந்தாலும், அவள் எதிர்பார்க்காத சந்தோஷம், அவள் எதிர்பார்க்காத ஆமென் சமாதானம், எதிர்பார்க்காத காரியங்கள்லாம் நடந்தது. ஆனால் திடீரென்று கர்த்தர் கொடுத்த குழந்தை தான். ஆனாலும் ஆமென் என்ன நடக்கிறது? திடீரென்று வியாதி பட்டு என்ன செய்தது பாருங்க. எவ்வளவு அந்த பாருங்க, அந்த வசனம் வாசிக்கல பாருங்களே. அவளை எடுத்து அவள் தாயின் கொண்டு போன போது அவன் மத்தியானம் மட்டும் மடியிலே இருந்து செத்து போனான்.
இடத்தில் கொண்டு போன போது மத்தியானம் அவள் மடியில் இருந்து செத்து போனான்.
துக்கம் அதிகரித்தது, வேதனை அதிகரித்தது. ஆமென். அவள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் ஒரு வாழ்க்கையில நடந்தபடியினாலே அவள் வேதனையோடு கூட என்ன செய்கிறான் இருக்கிறான். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் ஆமென் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகிற பொழுது நீங்கள் நான் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்க வேண்டும்? வைராக்கியமாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது நீங்க, நான் அந்த சந்தோஷத்தை கேட்கவில்லை. நான் சந்தோஷமா இருந்தேன், நான் சுகமா இருந்தேன். ஆனாலும் ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சீங்க? ஒரு சந்தோஷத்தை கொடுத்தீங்க, ஒரு சமாதானத்தை கொடுத்தீங்க. இப்ப என்னது? நான் அந்த சந்தோஷத்தை மீண்டும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அந்த சமாதானத்தை நான் மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உடனே அவள் என்ன செய்கிறாள்? அங்கிருந்து புறப்பட்டு யாரிடத்தில் வருகிறான்? எலிசா தீர்க்கதரிசனத்திலே வருகிறார். வந்து என்ன சொல்லுகிறார்? இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி, ஆமென் சொல்லி அவள் என்ன செய்கிறார்? முப்பதாம் வசனம் சொல்லுது, பிள்ளையின் தாயோ நான் உம்மை விடுவதில்லை.
நான் உம்மை விடுகிறதில்லை.
இந்த மாலை வேளையில வந்திருக்கிற உங்களுடைய ஜெபம் அப்படி இருக்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு குறைவு இருந்தா இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லணும், அந்த குறைவை நீங்க நிறைவாக்குற வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களை கை என்ன செய்வது, உங்களை விட்டு விலக மாட்டேன். ஆமா, ஆமாவே இல்லை. அப்ப அந்த ஸ்திரீ வந்துட்டா, வந்து எலியா தீர்க்கதரிசி வந்தோடனே எலியா வர்ற அங்கேருந்து வர்றதுமே எலியா தீர்க்கதரிசி பார்க்குறாரு. பார்த்துட்டு எலியா தீர்க்கதரிசிக்கு ஒரு பயம் உண்டாயிட்டு, என்னடா அந்த அந்த சகோதரி வாராங்க, போய் கேயாசி நீ போய் கேளுப்பா, என்ன நடக்குதுன்னு தெரியல, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி வாராங்க அப்படின்னு அந்த கேயாசி கேட்கிறார், என்னப்பா என்ன நடந்துச்சு, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றார், நான் நல்லா சுகமாக தான் இருக்கிறேன். அப்ப அப்பயும் என்ன சொல்றான், நான் சுகமா இருக்கிறேன் அப்படி சொல்ல வராமேன்னு சொல்லுங்க. எல்லா வீட்டுல எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க பாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி வருஷம் வசனம் வாசிங்க, நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி நீ சுகமா இருக்கிறாய் என்று, உன் புருஷன் சுகமா இருக்கிறானா, அந்த பிள்ளை சுகமா இருக்கிறாய் என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள் சுகம்தான்.
சுகந்தான்.
நம்ம எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? வாழ்க்கையில பிரச்சனை பிரச்சனை, சமாதானம் இல்லை, சந்தோஷம், இதுதானே அந்த குறைவுகளே தானே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறைவுபட்டுட்டது, ஆமா இல்லையா? ஒரு பெரிய இழப்பு. அவள் எவ்வளவு நேசித்திருந்தாலும் அந்த பிள்ளை என்ன ஆயிட்டு மரித்து போயிட்டு. அவன் கண்களுக்கு முன்பதாக அவளுக்கு மடியில இருக்கிற பொழுதே அது என்ன ஆயிட்டு மரித்து போயிட்டு. ஆனால் அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இது தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளையா இருக்கிறபடினால் யாருமே எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி தேவன் ஆகவேதான் அந்த ஸ்திரீ என்ன செய்தான்?
ஆமென்.
அவன் பிள்ளையின் தாயோ நான் உன்னை விடுவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள்.
விடுகிறதில்லை, உம்முடைய ஜீவனையும் கொண்டு.
ஆமென். இப்ப சொல்லிட்டா விடமாட்டேன் அப்படின்ட்டு ஆமென் சொல்லுங்க. எனக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு நிறைவேற வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், என் ஜெபத்தை நான் விட மாட்டேன். ஆமாவே இல்லையா? ஆமென். என் ஜெபத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், தடை பண்ண மாட்டேன். என் ஜெபத்தை என்ன செய்வேன், நான் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். ஆமாவே இல்லையா? கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். ஆமென். ஆகவே அடுத்த வசனத்தை வாசிப்போம். முப்பத்தி ரெண்டு வாசிங்க மகள்.
எலிசா வீட்டுக்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான்.
எலிசா வீட்டுக்குள் வந்த பொழுது இதோ, ம், ஆமென். எந்த கட்டில செத்திருக்கிறான்?
எலிசாவின் கட்டில்.
எந்த எலிசாவுக்கு மேல் மாடியில ஒரு ஆமென், ஆமென் ஒரு கட்டில் செய்து கொடுத்தாரோ அந்த கட்டில் மேல யார் இருக்கிறது? ஆமென். அந்த பிள்ளை, அவர் அந்த தீர்க்கதரிசியாய் சொன்ன அந்த பிள்ளை அந்த கட்டிலே எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஆமென். சில நேரங்கள்ல ஆமென் சில வீடுகளுக்கு போயிட்டு ஜெபித்துட்டு எல்லாம் வருகிற நேரம் ஆமென் ஆமென் அந்த வீடுகளில் எதுவும் ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்தால் பயங்கரமாக இருக்கும். சில வீடுகளுக்கு நாங்கள் போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவோம். வந்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த குடும்பத்துக்காக என்ன செய்வோம், தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருப்போம். ஆமென். ஏன் காரணம் என்ன? சில நேரங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தோன்னு என்ன யோசிப்பாங்க, ஒரு ஊழியக்காரன் வந்துட்டு போனதுக்கு பிறகுதான் இப்படி நடந்துச்சு, ஒரு ஊழியக்காரன் தான் அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிக்கு இப்ப ஆனால் இந்த ஸ்திரீ அவன் வேற அந்த ஊழியக்காரனையும் தவறு சொல்லவில்லை. ஆமே தானும் ஆமே துக்கப்பட்டு கொண்டு இருக்கவில்லை. அவள் ஆமே விசுவாசத்திலே அவள் எப்படி இருந்தால் உண்மை உள்ளவளாக இருந்தாள். அந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்கள் நான் எப்படி இருக்க வேண்டும்? விசுவாசத்தில் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஸ்திரியை போல இருப்பாங்க. எப்படி சொல்ற, நான் உண்மை என்ன செய்ய மாட்டேன். ஆ எலியா போட்டு கையை பிடிச்சிட்டா, எலிசாவோட கையை பிடிச்சிட்டா. என்ன பாஸ்டர் சொல்றீங்க? நீங்க தானே நான் சும்மா சுகமா இருக்கிறேன் எனக்கு சொன்னதுக்கு அதிகமான ஒரு சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு காரியத்தை செய்து ஆமே நான் நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிற நேரம் எனக்கு இப்படி ஒரு துக்கம் வந்துட்டதே என்று சொல்லி. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இப்படித்தான், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், எல்லா வாழ்க்கையிலும் நமக்கு என்னது திடீர்னு மகிழ்ச்சி என்னாகும் அப்படியே குறைந்து ஒரு துக்க முகத்தோட கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுகிறேன், உன்னுடைய துயரத்தை நான் என்ன செய்கிறேன், இன்றைக்கு நான் அதை எடுத்து போடுவேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஸ்திரியை போலவே என்ன செய்யணும்? உங்களுடைய ஜெபம் ஆமே தைரியமான ஒரு ஜெபமாக இருக்கும், விசுவாசமுள்ள ஜெபமாக இருக்க வேண்டும். ஆமே வைராக்கியமுள்ள ஜெபமாக இருக்கணும். அந்த ஸ்திரீ வைராக்கியமா சொல்றா, என் என் கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன், பிள்ளைக்கு என்ன உண்டாகணும், இப்ப ஜீவன் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆமீன் சொல்லுவோம். எலிசா என்ன செய்கிறார்? அவர் முதலாவது அற்புதங்களை அங்கே செய்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆறாவது அற்புதம் வாசிங்க, முப்பத்தி ஆறு வாசித்து நாங்கள் ஜெபத்துக்கு நேராய் கடந்து
அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு அந்த சூனேமியன் அழைத்துக் கொண்டு வா என்றான்.
கூப்பிட்டு அழைத்து கொண்டு வா. ஆ ஆ வந்த பொழுது
அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. மாலை வேளையில வந்திருக்கிற நீங்கள் ஆமே வெறுமையாக அல்ல, ஆமே நீங்கள் ஜீவன் பெற்று போகக்கூடிய அற்புதத்தை செய்வார். உங்கள் குடும்பங்களிலே உங்கள் வாழ்க்கையில யாருக்கோ ஒருத்தருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல வந்திருந்தீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆமென் என்ன சொல்றார்? உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ.
போ.
அப்படின்னா என்னது? அவன் உயிர் பிழைத்து விட்டான். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். அப்ப அவருடைய விசுவாசம் தான் என்ன செய்தது? ஒரு அற்புதத்தை செய்தது. அதற்கு உமைய உமையாக ஒரு காரியத்தை உமையான ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் ஜெபத்துக்குள்ளாய் நாங்கள் கடந்து போக போகிறோம். மத்தேயு அதிகாரம் பதினைஞ்சாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. அதை வாசித்துட்டு சீக்கிரமாக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். பதினைஞ்சாம் அதிகாரம் மத்தேயு பதினைஞ்சாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள்.
திசைகளில் ம் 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 எனக்கு இரங்கும் என்றும் என் மகள் ம் கூப்பிட்டாள். அந்த ஸ்திரீ அந்நிய ஸ்திரீ. ஆமென். இயேசுவை கண்டு என்ன செய்கிறார்? இயேசு கிறிஸ்து வந்துட்டார் என்று கேள்விப்பட்ட உடனே அந்த ஸ்திரீ என்ன செய்கிறார்? ஓடி போயிட்டு சொல்லுகிறார், என் மகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறான்?
பிசாசு.
பிசாசினால் பீடிக்கப்பட்டு அலக்களித்துக் கொண்டிருக்கிறாள். அவளை என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. ஆமென். அடுத்த வசனம் சொல்லுது, ம் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
அவளுக்கு பிரதி உத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
சில நேரங்களில் நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? உடனே பதில் கொடுக்க மாட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க. நம்முடைய விசுவாசம் பெருகிறதா, நம்முடைய விசுவாசம் குறைந்து போகிறதா என்பதை போலதான் இந்த சம்பவம் இங்கே நடக்கிறது. பாருங்களேன், அவர் ஒரு வார்த்தையும் சொல்லல. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து
அவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
ம் அந்த யாரு சீஷர்களுக்கு பொறுக்க முடியல. இயேசு ஒரு நாள் அப்படி செய்தவர் அல்ல. சில நேரங்கள் இயேசு சில காரியங்களை என்ன செய்வார்? ஒரு வித்தியாசமாக செய்வார். ஆமென் சொல்லுங்க. எந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்தார்? ஆமென். நோயாளிகள் வருகிற பொழுது தொட்டு சுகமாக்கினார். ஆமாமா இல்லையா? குஷ்டரோகி, ஆமென், குஷ்டரோகியை சுகமாக்கினார். ஆமென். அப்படி எப்படி மரித்தவர்கள் எல்லாம் உயிரோடு எழுப்பினார். அப்ப இது என்னது? பிசாசு விரட்டுறது ஆண்டவருக்கு என்னது? பெரிய கஷ்டமான காரியமா? ஆனால் இது ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் சில ஜெபத்துக்கு பதில் வராமல் இருப்பதற்கு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஆமென். அதன் மூலம் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆமென், விசுவாசத்தை அதிகரிக்க செய்வார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே வாசிங்களேன்.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேலர் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார்.
ம் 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 அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் யாருக்காக வந்தேன்?
இஸ்ரவேலுக்காக.
இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வந்தேன், புறஜாதியாகிய உங்களுக்காக நான் வரவில்லை என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அடுத்து அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் விடவில்லை.
எனக்கு உதவி செய்யும் என்று அவரிடம் பணிந்து கொண்டார்.
ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்க என்ன செய்யக்கூடாது? ஆம், சொன்னோன்னா திருப்பிக்கிட்டு போயிடக்கூடாது, கோவிச்சுட்டு ஓடிடக்கூடாது, மூஞ்சி அங்கே இழுத்துட்டு ஓடிடக்கூடாது. சில நேரங்கள் அப்படித்தான் ஜெபிக்க வருவாங்க, திரள் கூட்டம் இருந்தா ம், ம் அப்படின்ட்டு போகிறது. ஆமா, இல்லை, நீங்க நிக்கணும், கடைசி வரைக்கும் நின்று ஜெயம் எடுக்க வேண்டும். ஆமீன் சொல்லுங்க. ஆகவே இந்த ஸ்திரீ ஐயோ இயேசுனோன்னு என்ன அவர் இப்படி பேசுறாரு, இவர் ஊழியக்காரனாக, இவர் ஜாதி பார்க்கிறார், இவர் மதம் பார்க்கிறார், இவர் மொழி பார்க்கிறார், இவர் என்ன பெரியவங்க நல்லா காணிக்கெல்லாம் கொடுத்தா முன்னுக்கு உட்கார வச்சு அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு, ஒன்றும் கொடுக்காட்டி விரட்டி விட்டுருவார் போல இருக்கு. அப்படிதானே இந்த சம்பவம் இருக்கிறது. அவர் திரும்பியே பார்க்கல. ஒரு ஆமீன் சொல்லுங்க. அதுவே அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு, நான் என்ன செஞ்சேன், என் ஜனங்களுக்கு தான் விடுதலை கொடுக்க வந்தேன், உங்களுக்கெல்லாம் நான் கொடுக்க வரல. ஆமாவே இல்லையா? அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்.
எனக்கு உதவி செய்யும்.
எத்தனை பேர் இன்னைக்கு சொல்றீங்க எனக்கும் நீங்க உதவி செய்ய வேண்டும்? ஆமென் சொல்லுங்க. உங்கள் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இங்க வந்திருக்கிற ஆமே கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, இந்துக்களுக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும் உதவி செய்யும்படிதான் கர்த்தர் இந்த பூமிக்கு வந்தார். ஆமென் சொல்லுங்க. அவர் மதங்கள், மொழிகள், இனத்துக்கு அவர் கடவுள் அல்ல, அவர் யாவருக்கும் தேவனாக இருக்கிறார். ஆமாவே இல்லை? அவர் வந்து சொல்றோம் எனக்கு உதவி செய்யுங்க. எப்படி அந்த ஸ்திரியானவர் சொன்னது போல, உன்னை விடமாட்டேன்னு சொன்னது போல இவர் சொல்றோம், எனக்கு என்ன செய்யணும் உதவி. பின்னுக்கே ஓடி வாரான். மகள் எங்க கிடக்குறா, அங்க பிசாசு பிடிச்சி அங்க ஆடிட்டு கிடக்குறா, இங்க என்ன செய்யறா? அவளுக்கு தான் தெரியும் அந்த வருத்தம், அவளுக்கு தான் அந்த வேதனை தெரியும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அந்த போராட்டங்கள், அந்த சகிப்புத்தன்மை அவளுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆமாவே இல்லை? எனக்கு எத்தனை குடும்பங்கள் அப்படிப்பட்ட ச-, சமாதானம் இல்லாமல் இருக்கு. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். உங்கள் வீடுகளுக்குள்ளே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட விரும்புகிறார். ஆமென். அதுபோலதான் அந்த ஸ்திரீ வீட்டுக்குள்ள என்னெல்லாம் செஞ்சிருப்பா, பேய் பிடிச்ச பிள்ளை என்னெல்லாம் செஞ்சிருக்கும், ஆ? சமணத்துக்கு அடிச்சிருக்கும், கத்திருக்கும், கொளறி இருக்கும், ஆ ஊயின்னு இருக்கும், அந்த வீடு எப்படி இருந்திருக்கும். ஆமாவே அதனாலதான் வந்துட்டா, பயந்து வந்துட்டா. இனி என் பிள்ளைய நான் என்னால என்ன செய்ய முடியாது, என்னால பார்க்க, அவ பார்த்துட்டே இருக்கு, யாராச்சும் வருவார்களா, யாராச்சும் வந்து விடுதலை கொடுப்பார்களா என்று சொல்லி ஆமே அவள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காலத்துல தான் இயேசு போறார். போயிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டேன், நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன், நான் எங்க ஆட்களுக்காக தான் வந்திருக்கேன். ஆமாவே இல்லையா? அடுத்த வசனம் வாசிங்களேன்.
அவர் அவர்களை அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
ம் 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 அந்த அந்த பாருங்க எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆ, புறஜாதி ஜனங்களுக்கு என்னது சுவிசேஷத்தை அறிவிப்பது தகுதி அல்ல அப்படின்னு சொல்றார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆ, இந்த ஸ்திரீ மூலம் தான் இன்றைக்கு நீங்கள் நானும் இந்த ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். ஆமீன் சொல்லுங்க. ஆமே, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஆமை காண முடியாத விசுவாசம் யாரிடத்தில் இருந்தது? உங்களிடத்திலே என்னிடத்திலே. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆகவே தான் இந்த ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆமீன். இஸ்ரவேல் ஜனங்கள் இதை பார்க்கிற பொழுது அவங்களுக்கு ஆமீன், அவங்க இன்னைக்கும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் இதை வாசிக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு என்ன உண்டாகும், ஒரு மனமாற்றம் உண்டாகும். வாசிங்களே. அவள் அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து
நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது என்றார்.
ம் ஆ அதற்கு அவள், that is true God, ஆகிலும் நாய்க்குட்டிகள்
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜைகளிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
ம் அவர் ஆண்டவருக்கு என்ன ஆயிட்டு? ஒரு பெரிய நடுக்கம் உண்டாயிட்டு. ஆமென் சொல்லு. ஆண்டவர் இருதயத்தை என்ன செஞ்சுட்டான்? அசைச்சிட்டான். ஆமாவே இல்லையா? உங்க ஜெபங்கள் அப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய தாழ்மை அப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய நம்பிக்கை அப்படி இருக்க வேண்டும். ஆமே, ஓடி போயிட்டு இப்ப ஏதோ ஒண்ணு ஓடி வாரதில்லை. அதற்காக பிரயாசப்பட்ட காரியத்துக்காக நீங்க என்ன செய்யணும்? வழக்காட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. தன் மகளுக்காக அவள் வழக்காடி கொண்டிருக்கிறார். யாரிடத்திலே? இயேசுவிடத்திலே வழக்காடி கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் நீதி செய்கிறவர் என்ன செய்கிறார்? அந்த ஸ்திரீயோட வழக்காடி கொண்டிருக்கிறார். எனக்கு முடியாது என்று சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள் ஆமென் நம்ம ஜெபிக்கிற போது நமக்கு பதில் வராவிட்டால் நம்ம என்ன செய்ய சோர்ந்து போயிடுவோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் விசுவாசிங்க, நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது, ஆண்டவரோடு எதிர்த்து நிற்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அப்பொழுது கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். வாசிங்க அடுத்து.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது.
ஆ, ஆ. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் அந்த என்ன ஆயிற்று? அவருடைய இருதயம் கொஞ்ச நேரம் கடினமாக இருந்தது. புரிகிறதா? அந்த ஸ்திரியை அவன் சோதிப்பதற்கு, அவருடைய விசுவாசத்தை கூட்டுவதற்கு ஆண்டவருடைய இருதயம் எப்படி இருந்தது? கொஞ்ச நேரம் கடினமாக இருந்தது. ஆமென் சொல்லுங்க. இப்போ ஆண்டவருக்கு என்ன ஆயிற்று? இருதயம் மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஆமென் சொல்லுங்க. ஏன்னா அவர் என்னது, அந்த விசுவாசத்துக்காக தானே வந்திருக்கிறார். ஆமென். அவரை விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமை என்ன செய்வாங்க?
காண்பார்கள்.
காண்பார்கள். தேவ மகிமை என்ன செய்வன்? இயேசு அந்த இடத்துல வெளியிலே கொண்டு வர வேண்டும்.
வெளிப்பட்டு
ஆமென் சொல்லுங்க. அப்ப இந்த ஸ்திரிக்கு தேவனை குறித்த விசுவாசம் இருக்கிறதா? அந்த புறஜாதி ஸ்திரீ தேவனை விசுவாசிக்கிறாளா என்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? இப்படி ஒரு விதத்துக்கான காரியத்தை செய்கிறார். ஆகவே இயேசு அங்கே சொல்லுகிறார், இயேசு அவளை பிரத்யுத்தரமாக, ஸ்திரீயே, அப்பா நான் என்னது என்ன எப்படி சொல்றாரு?
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது.
அப்பா இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை என்னது ஆமாவே இல்லை. உங்களை இப்ப இங்க ஒரு சபைக்கு வாரீங்க, உங்களை தள்ளி விட்டு வராதன்னா நீங்க திரும்பி இந்த சபைக்கே வந்தா எப்படி இருக்கும்? எனக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு திருப்பி துரத்தி விட முடியுமா? அப்ப நான் என்ன செய்வேன்? பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு வைராக்கியம் இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு, அதனால இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்னா, இல்லை இல்லை நீ சும்மா இங்க வா. அப்படியா சொல்லுங்க. ஆமீன் சொல்லுங்க. எப்படி சொல்லுங்களேன். ம் ஆ, நீ விரும்புகிறபடி வா. வாசிங்க. இயேசு அவளுக்கு பிரத்யுத்தரமாக, ஸ்திரீயே, உன்னுடைய விசுவாசம் இந்த மாலை வேளையில் வந்திருக்கிற உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார்.
நீ விரும்ப உன் விசுவாசம் பெரிது.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உங்கள் விசுவாசம் சிறிதாக இருக்கக்கூடாது. கடுகளவு விசுவாசம் என்று சொல்லி கடுகளவாக நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்க விசுவாசம் எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்கு முன்பதாக அது பெரிதாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அப்ப அவர் பார்க்கிறார், இவள் புறஜாதி ஸ்திரீ ஆமென் தேடி வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து, ஏன்னா அவள் வீட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் அப்படி இருந்தது. ஆமென் சொல்லுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு தான் ஆமென் அந்த விசுவாசம் அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாச்சும் வெளியில வர வேண்டும் என்று சொல்லி ஆமென் ஆமென் என்ன செய்வாங்க? அதற்காக போராடுவார்கள். இன்றைக்கு அப்படி போராடி கொண்டிருக்க உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னு கேட்டால், நீ வாசிங்க மகள்.
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
நீ விரும்புகிறபடி எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை, அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆமென்.
இயேசு சொல்கிறார், நீ என்ன விரும்புகிறாயோ அது உனக்கு ஆக கடவுது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உனக்கு சந்தோஷம் வேண்டும் என்று சொன்னால் அது ஆக கடவுது. உனக்கு சுகம் வேண்டும் என்று சொன்னால் அது ஆக கடவுது. ஆமென். எது வேண்டுமோ அதை ஆண்டவர் சொல்றார், அது நீ எடுத்துக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அது எ-, எதன், எதன் நிமித்தமாக? அவளுடைய விசுவாசத்தை நிமித்தம். ஆமென் சொல்லுங்க. அந்த நேரமே அவள் மகள்.
அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
கரங்களை தட்டி தேவனை படுத்துங்க. அவருடைய போராட்டத்தில் ஜெயம் உண்டானது. ஆமென் சொல்லுங்க. இந்த மாலை வேளையிலும் ஆமென், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏதோ ஒன்று உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறபடினாலே நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருப்பீர்களானால் இன்றைக்கு விசுவாசிங்க, ஆண்டவர் எனக்கு சொல்லிட்டாரு, நீ விரும்புகிறது உனக்கு ஆக கடவுது. அப்ப நீங்க என்னத்தை விரும்புவீங்க? நன்மையை விரும்புவீங்களா, தீமையை விரும்புவீங்களா? சுகத்தை விரும்புவீங்களா, வியாதியை விரும்புவீங்களா? கடன் பிரச்சனையை விரும்புவீங்களா, கடன் வெளியில விரும்புவீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க. ஆமா, ஆண்டவரோட பேசுங்க, ஆண்டவரோட பேசுங்க. ஆண்டவரே, இதுல இருந்து நான் என்ன செய்யணும்? ஆமென். அந்த ஸ்திரீ நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இந்த ரெண்டு சகோதரிகளும் நமக்கு இந்த மாலை வேளையில ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. விடாப்புடியாக அவர் என்ன செய்கிறார்? நான் உன்னை விடுவதில்லை என்று சொன்னார். அதே போல இந்த ஸ்திரீயும் என்ன சொல்லுகிறார்? ஆமென், ஆமென். ஆண்டவரிடத்திலே அதே போலதான் அவளும் சொல்லுகிறார். இந்த மாலை வேளையில எத்தனை பேர் அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு வந்திருக்கீங்களோ, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க. நாம் எல்லாரும் எழும்பி நிற்போம்.